Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாழ்நாள் முழுக்க சந்தோஷமான உறவுகள் நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய சில முக்கியமான டிப்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கோலுக்குமே ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது கூடவே மார்ச் மந்த்துக்கான early morning workshop March 4 start ஆகுது. அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போது ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் லவ் ரிலேஷன்ஷிப் அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஷிப்பு, நம்ம ரிலேட்டிவ்ஸ், அம்மா அப்பா, கூட பிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ரிலேஷன்ஸ் நமக்கு இருப்பாங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே வந்து ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது ஒரு கலைன்னே நம்ம சொல்லலாம். இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் லவ் ரொம்ப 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 முக்கியம். இங்கே நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீட்லேயே ஒரு சப்போர்ட் கிடைக்காம எல்லாருமே ஹர்ட் பண்ணுறாங்க, சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே என்னை ஹர்ட் பண்ணுறாங்கங்கிற மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்க. ஸோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இருக்கிற மைண்ட் செட் வந்து ஒன்று கரெக்டாக இருக்கணும். இன்னொன்று எப்படின்னா, எந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணுற ஒரு அவேர்னஸ் நமக்கு இருக்கணும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் கம்யூனிகேஷனே பண்ணுறது கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா லவ் ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப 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 முக்கியம். அதாவது வந்து நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் ஹர்ட் ஆயிடுவாங்கங்கிறது பயந்தே சில விஷயங்களை நம்ம ஓப்பனாக சொல்லாமல் இருக்கிறது என்ன ஆகுதுன்னா, கடைசியில் அவங்க ரொம்ப ஹர்ட் ஆகி அந்த ரிலேஷன்ஷிப்பே பிரியற மாதிரி ஆகிடுது. இது நிறைய பேரோட வாழ்க்கையில் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் கிட்ட சொல்கிற உரிமை வந்து கண்டிப்பாக நமக்கு இருக்குதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோம், அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா ரெண்டு பேருமே கரெக்டாக இருக்கணும். லைக் எப்படின்னா ரெண்டு பேருமே மியூச்சுவல் எஃபர்ட்ஸ் போடணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அப்போ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம மட்டுமே எஃபர்ட் போட்டுட்ருக்குறோம், நம்ம மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு எல்லாமே நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குது, அங்கேருந்து எதுவுமே நம்ம வாங்காமல் இருக்கிறோம் அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம வாங்கிட்டு மட்டுமே இருக்கிறோங்கிற ஒரு எண்ணம் அங்கே வந்துடும். ஸோ என்ன ஆகுது, அங்கே வந்து ஒரு பேலன்ஸ் மிஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு சலிப்பு வந்துடும் உங்களுக்கு. அவங்க ஸ்பெசிஃபிக் பர்சனுமே வாங்கிட்டே இருக்கிறோங்கிறது வந்து தப்பாக தெரியாது. ஏன் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்லேருந்தே அவங்களுக்கு பழக்கிட்டோம். இங்கே நிறைய பேர் சொல்கிறது அதுதான், நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு எல்லாத்தையுமே கொடுக்குறோம், அளவுக்கு அதிகமாக கொடுக்குறோம், அதுதான் இங்கே தப்பு. ஏன் அப்படின்னா அவங்களும் ஒரு இண்டிவிஜுவல் அப்படிங்கும்போது அவங்களும் க்ரோ ஆகணும். ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது என்னென்னா ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ்க்கையில் வளரணும். அதுக்கு ரெண்டு பேருமே ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணும். அது அம்மா அப்பாவாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், ஸ்பெசிஃபிக் பர்சனாக இருக்கலாம், லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுண்டரி நம்ம வச்சுக்கணும். நமக்கு செல்ஃப் லவ் இருக்குதுங்கிறத நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கணும். நமக்கு அந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன தேவை அப்படிங்கிறதையும் நம்ம மெயினாக சொல்லிடணும். லவ் ரிலேஷன்ஷிப்பில் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, தனக்கு என்ன தேவைங்கிறத ஆப்போசிட் பர்சன் அவங்களா புரிஞ்சு பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம். அது ரொம்ப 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 தப்பு. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு பாய் ஆர் கேர்ளாக இருக்கிறோம், அவங்க வந்து ஆப்போசிட் ஜென்டராக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சுச்சுவேஷன் தெரியவே தெரியாது.
ஏன்னா அவங்க வேற நம்ம வேறு தான். இங்கே சினிமாவில் காட்டுற மாதிரியெல்லாம் எல்லா டைமும் புரிஞ்சுட்டு 24 ஹவர்ஸும் ஷேர் பண்ணுற மாதிரி யாருமே கிடையாது. ஸோ அதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. தெளிவாக புரிஞ்சுட்டு உங்களை நீங்கள் மெயினாக நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு சப்போர்ட்டுன்னு தேவைப்படும் போது உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன்ட்ட உரிமையாக கேளுங்க. அவங்களா புரிஞ்சு பண்ணணும்னு நினைக்கிறத தாண்டி உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத ஓப்பனாக கேட்குற தைரியம் உங்களுக்கு ஒன்று இருக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களை ஹர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதை பொறுமையாக பொலைட்டாக எடுத்து சொல்கிற ஒரு பக்குவம் உங்களுக்கு வேணும். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்கள ஹர்ட் பண்ணிடுவாங்கிறக்காகவே என்னால் பேச முடியல, ஏன்னா அவங்க நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க, பட் இந்த ஒரு விஷயம் வந்து என்னால் ஏற்றுக்க முடியல, அவங்கள வந்து நான் ஹர்ட் பண்ண விரும்பலைன்னு சொல்கிறீங்க. ஹர்ட் பண்ண விரும்பலைன்னு சொல்லி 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 அவங்க பண்ணுறது எல்லாத்தையுமே அமைதியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே வரீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்கள ரொம்ப ஹர்ட் பண்ணிடுவீங்க. ஏன் அப்படின்னா அவங்க உங்கள் வாழ்க்கையில் முழு சுச்சுவேஷனையும் வந்து அவங்க வந்து டெசிஷன் எடுக்கணும்னு நினைப்பாங்க. எல்லா டெசிஷனும் அவங்களும் தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட்லேருந்தே நம்ம அந்த மாதிரி பழகிட்டோம். இப்போ அம்மா அப்பாவே இருந்தாலுமே தன்னோட குழந்தைக்கு இதுதான் அப்படின்னு வழிகாட்ட தான் முடியும். அந்த குழந்தையோட வாழ்க்கையை அம்மா அப்பா வாழ முடியாது. அந்த மாதிரி ஒரு ப்ராட் மைண்ட் செட் இல்லாததுனால தான் இப்போ சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம யங் ஜென்ரேஷனில் இருக்கிற நிறையா பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு தெளிவான சிந்தனையை வைங்க. ஏன்னா நமக்கு நிறைய அவேர்னஸ் இப்போ தெரிஞ்சிருச்சு, பிரபஞ்சத்தோட ஞானம் நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம ப்ராடாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால நம்ம அம்மா அப்பாவோட பிரச்சனையை நம்மளோட பிரச்சனையை ஃபுல்லாக எடுத்துகிட்டு நம்ம ஃபீல் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவங்கள தள்ளி வச்சு பார்த்து நீங்கள் சொன்னால் அவங்க கேட்பாங்களான்னு பாருங்கள். அவங்க கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் போய் சொல்லி இந்த மாதிரிலாம் இருக்காதீங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லி கொடுத்து கற்றுக்க வைக்க முடியுமான்னு பாருங்கள். இல்லை புரிஞ்சுக்கல அப்படின்னா நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக ப்ரேயர் பண்ணுங்கள். அவங்க கிட்ட போய் அவங்க சொல்கிற எல்லாத்தையுமே கேட்டு அதை உள்வாங்கி ரொம்ப டீப்பாக நீங்களும் ஃபீல் பண்ணி லோ ஆகக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். அதாவது என்னென்னா, ஒரு கட்டத்தில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்க தெரியிற நமக்கு நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியை ப்ரொடக்ட் பண்ணவும் தெரியணும். ஏன் அப்படின்னா எவ்வளோ சொன்னாலும் அவங்க மாற மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் சொல்ல தேவையில்லை. ஏன் அப்படின்னா அவங்களாம் பல வருஷமாக பல நம்பிக்கையில் வந்திருப்பாங்க. பட் ஃப்ரெண்ட்ஸும் நம்மளுக்கான ஸ்பெசிஃபிக் பர்சனும் நம்ம சூஸ் பண்ணுறவங்க. ஸோ அவங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிற தெளிவான புரிதல் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன எதிர்பார்க்குறீங்கிறத ஃபஸ்ட்டே சொல்லிடணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க இல்லையா? நீங்கள் வளர்கிற சூழ்நிலைகள் வேறு மாதிரி இருக்கும், அவங்க வளர்கிற சூழ்நிலைகள் வேறு மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்லேருந்தே நீங்கள் இப்படி தான் அப்படிங்கிறத கொஞ்சம் ஓப்பனாக நீங்கள் காட்டும்போது அவங்களுக்கே புரியும், ஓகே இவங்களுக்கு இந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறது. நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே அவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணுறீங்க அட்ஜஸ்ட் பண்ணுறீங்கன்னு போகும்போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஹர்ட் ஆகி உங்களை விட்டுட்டு போகிற சூழ்நிலைகள் இங்கே வருது. நிறைய பேர் இதை தான் ஹேண்டில் பண்ணுறீங்க. கவுன்சிலிங் வர பாதி பேர் வந்து இந்த விஷயத்த நீங்கள் சொல்கிறீங்க. அதாவது வந்து அவங்க என்னோட லவ்வை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, இப்போ நான் கெஞ்சி பார்த்துட்டேன், இது பண்ணி பார்த்துட்டேன், என் மேலே தான் எல்லா மிஸ்டேக்கு, நான் போய் சாரி சொன்னால் அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்கிறது எல்லாமே நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த மிஸ்டேக் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்து மேலேயுமே தான் இருக்கும். அதாவது நமக்கான பர்சன் ஒரு தனி இண்டிவிஜுவலுங்கிற புரிதல் இல்லாமல் அவங்க லைஃப்பை ஃபுல்லாக டாமினன்ட் பண்ணுறது நம்மளாக இருக்கும், இல்லை நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனாக இருக்கும். அப்போ நம்ம தான் இங்கே டாமினன்ட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு புரிதல் இல்லை, கரெக்டாக? அப்போ அவங்க ஒரு தனி இண்டிவிஜுவல், அவங்களுக்குன்னு தனியாக வாழ்க்கை இருக்குது, அவங்களுக்குன்னு தனியாக ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க. நம்ம வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சன், அதாவது லைஃப் பார்ட்னர் மட்டும்தான், அந்த பார்ட்டை மட்டும்தான் நம்ம இருக்க முடியும்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இங்கே பிரச்சனையே வராது.
அதே மாதிரி நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் நம்மளை ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்கனாலும் அதுக்கு நோ சொல்கிற தைரியமும் நமக்கு வேணும். அவங்க டாமினேட் பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு அது வந்து உங்களுக்கு கேரிங்காக தெரியும், லவ்வாக தெரியும். ஒரு கட்டத்துக்கு மேலே அது உங்களுக்கு டார்ச்சராக தெரியும். ஏன் அப்படின்னா ஒரு ரிலேஷன்ஷிப் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக மாற்றுறதே யாருன்னா நம்ம அடங்கி அடங்கி போகிறதா தான் இருக்கும். ஸோ என்னென்னா ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் பண்ணுறது எனக்கு ஹர்ட் ஆகுது அப்படிங்கிறத பொலைட்டாக எடுத்து சொல்லுங்கள். நீங்கள் ஆர்கியூ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எதுக்குமே வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணி தான் நம்ம புரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் பொறுமையாக சொல்லலாம், இப்படி பண்ணால் எனக்கு ஹர்ட் ஆகுது, எனக்கு இது செட் ஆகாதுன்னு நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே சொன்னீங்கன்னா தான் அவங்களுக்கு புரியும். ஸோ அதையும் மீறி அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் தான் முடிவெடுக்கணும். ஏன்னா நம்மளோட சந்தோஷம் என்ன அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். இங்கே சொசைட்டி கொடுக்குற லிமிட்டிங் பிலீஃப்ஸ் எல்லாமே வச்சுட்டு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்லேயே நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அதிலிருந்தெல்லாம் வெளியில் வாங்க. ஏன்னா நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறோம். வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைமைக்கு முன்னேறி போகிறதுக்காக தான் ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறோம். அதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ஆக்கப்பூர்வமாக இருக்கணும். நம்மளும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், நம்மளும் கொடுக்கணும், அவங்களும் நமக்கு கொடுக்கணும், அவங்களே கொடுக்க வைக்கணும். ஏன்னா இப்போ ரெண்டு சக்கரமும் வந்து பார்த்திங்கன்னா நேராக போச்சுன்னா தான் ஒரு வண்டி வந்து சீராக போக முடியும். இங்கே ஒரு சக்கரம் வந்து மேலே போகுது, இன்னொரு சக்கரம் கீழே இருக்குது அப்படின்னா செட் ஆகாது இல்லையா? அதே மாதிரி தான். ஸோ அந்த தெளிவான புரிதல் வேணும், ஓப்பன் கம்யூனிகேஷன் வேணும், அதையும் பொலைட்டாக சொல்ல தெரியணும், சுச்சுவேஷன் பார்த்து சொல்ல தெரியணும். ஏன் அப்படின்னா இப்போ உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்து ரொம்ப கோவமாக இருக்காங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தினால டென்ஷனாக இருக்காங்கன்னா அந்த டைமில் நம்ம போய் சொல்கிறது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம், இல்லை நம்ம அவங்கள ப்ளேம் பண்ணுற மாதிரி இருக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து ஆரம்பிக்கிறதே எப்படி ஆரம்பிக்கணும்னா, உங்களை நான் ப்ளேம் பண்ணலை, எனக்கு இந்த மாதிரி இருந்தால் நல்லதுன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லலாம். அது இல்லாமல் அவங்க பண்ண நிறைய நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி, இத்தனை விஷயங்கள் நீங்கள் நல்லது பண்ணியிருக்கீங்க, இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ஹர்ட்டிங்காக இருக்குது, இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு ஓப்பனாக சொல்லிடணுங்கிறக்காக நான் சொல்கிறேங்கிற மாதிரி பொலைட்டாக நீங்கள் எடுத்து சொல்லலாம். அதுவும் சுச்சுவேஷன் பார்த்து நீங்கள் சொல்லும்போது ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் லாங் நம்மளால் கொண்டு போக முடியும். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து சின்னதாக விரிசல் வரும்போதே நம்ம அதை வந்து சரி பண்ணிடணும். அது ரொம்ப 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 விரியும் போது வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் வந்து ரெண்டுமே பாதியாக பிரியற மாதிரி ஆகிடும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம மனசில் இருக்கிறது நமக்கு தேவையானதை தைரியமாக வெளியில் சொல்கிற ஒரு பக்குவம் நமக்கு வேணும். அதையும் எப்படி சொல்கிறோங்கிற ஒரு பக்கமும் வேணும். இங்கே நிறைய பேர் வந்து என்னென்னா நமக்கானதை சொன்னால் செல்ஃபிஷ்ன்னு நினச்சிருவாங்களோன்னு நினைக்கிறீங்க. செல்ஃபிஷ்ன்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இங்கே அர்த்தம் இல்லை. அந்த ரிலேஷன்ஷிப்பில் நம்ம இதை தான் எதிர்பார்க்குறோங்கிறத அவங்களுக்கு தெரியட்டும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொண்டு போனீங்கன்னா தான் லைஃப் லாங் வந்து உங்களால் ஹாப்பியாக இருக்க முடியும். அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் தேவை தான், இருந்தாலுமே நமக்கு இது தேவைங்கிறத சொல்லாமல் இருக்கிறதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகாது. கடைசியில் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை ரொம்ப ப்ளேம் பண்ணுற மாதிரி ஆகிடும். இன்னொன்று என்ன அப்படின்னா ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் வந்து ரொம்ப டாமினண்ட்டாக இருப்பாங்க. அங்கே கேர்ள்ஸ் வந்து என்ன அப்படின்னா அவங்களுக்காக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்க தான் உலகங்கிற மாதிரியே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நீ தான் எனக்கு எல்லாமே, நீ தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லிட்டு மொத்த லவ்வையும் அந்த பாய் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பாய் ஃப்ரெண்ட் வந்து ரொம்ப பிஸி ஆகும்போது இந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆகும். அப்போ என்ன அப்படின்னா தனக்கு வந்து டைம் வேணுங்கிறத அவங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்க. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா தன்னோட ஃப்ரெண்ட்ஸையும் பாய் ஃப்ரெண்டையும் தனியாக பிரித்து பார்க்க பழகிருக்கணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கு உண்டான டைமை ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கும்போது தான் நம்ம பாய் ஃப்ரெண்ட் வந்து பிஸியாக இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம ஹாப்பியாக இருக்க முடியும். ஸோ ஒருத்தர் மட்டுமே நம்ம வாழ்க்கை, அவங்க மட்டும்தான் நமக்கு கடைசி வரைக்கும் வருவாங்கன்னு நீங்கள் யாரையுமே இங்கே நினைக்கவே கூடாது. நீங்கள் உங்களை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வச்சுருக்கலாம், தப்பே கிடையாது. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் ஹாப்பியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுக்குன்னு ஒரு டைம் இருக்கும், அந்த டைமில் அவங்களுக்கான ப்ரியாரிட்டி கொடுத்து நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுங்க. ஸோ இதெல்லாமே தெளிவாக தெரிஞ்சதுன்னா மட்டும்தான் உங்களால் ஹாப்பியாக இருக்க முடியும். ஒருத்தர் மட்டுமே வாழ்க்கை, ஒருத்தர்கிட்ட இருந்து மட்டுமே லவ் வரும், அதுதான் லவ்னு நீங்கள் நினச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த ஒருத்தர் வந்து உங்களுக்கு அம்மா அப்பாவாகவே இருக்க முடியாது, அண்ணனாக இருக்க முடியாது, சிஸ்டராக இருக்க முடியாது, எல்லா ரோலையும் அந்த ஒரு பர்சனே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அவங்களுக்குன்னு தனியாக கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், அதை பார்க்க போகிறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஹர்ட் ஆகும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு ஒரு ப்ராட் மைண்டடோட உங்களுக்கு என்ன தேவைங்கிறது ஓப்பனாக பேசி எப்படி இருக்கணுங்கிறத புரிஞ்சு உங்களுக்கான டைமை எல்லாருக்குமே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி ஹாப்பியாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா ரிலேஷன்ஷிப்பையும் லைஃப் லாங் உங்களால் கொண்டு போக முடியும், லைஃப் லாங் உங்களால் ஹாப்பியாக இருக்க முடியும். ஸோ இங்கே வந்து ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அது தெரிஞ்சு கரெக்டான டைமில் அப்ளை பண்ணுங்கள், நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகும், எல்லாத்துக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். Thank you so much universe, love you so much universe, thank you so much everyone.